இப்போ வந்து நேரத்துக்கு கேட்டாங்க, மகேஸ்வரி காமிங்க, எங்கள் எங்கள் ஊர் அதான்னாங்க. நான் என்ன சொன்னேன், அங்கே இருக்குமா.
ஹலோ காய்ஸ், வணக்கம். நீங்கள் பார்த்துட்ருக்கிறது வாலாஜாவில் பஸ் ஸ்டாண்டுக்கு நியர்பை இருக்கிற செல்லியம்மன் நகர், ஓகேங்களா? இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஃபிஃப்டி ருபீஸ், அறுநூற்றி ஐம்பது ரூபா சொல்கிறாங்க ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு. கிட்டத்தட்ட கிராண்ட் மாஸ் நடந்துகிட்ருக்கு, நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ பாருங்கள் எவ்வளோ கஸ்டமர்ஸ் வந்துருக்குறாங்க. லிமிட்டட் ஃப்ளாட்ஸ் தான் இருக்குது, குறைஞ்ச விலையில் போயிட்டுருக்கு. இந்த மாதிரி ஒரு ஃப்ளாட்ஸ் எங்கேயுமே கிடைக்காது. ஸோ யூஸ் பண்ணிக்கிங்க. வாட்டர் ஃபெசிலிட்டிஸ் பக்கத்தில் பாருங்கள், அங்கேயும் நம்மளுக்கு ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. ஸோ உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், வீடியோவில் ரோட்டுக்கு ஓரத்துலேயே பக்கத்துலேயே தான் இருக்குது நமக்கு. ஸோ ஃப்ரண்ட்டில் இருக்கிற ஃப்ளாட்ஸ் எல்லாம் முடிஞ்சிருச்சு. ஸோ நமக்கு இந்த ஃப்ளாட்ஸ்லாம் நமக்கு தேவை அப்படின்னா உங்களுக்கு கீழே ஒரு நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அந்த நம்பருக்கு கால் பண்ணி கேளுங்க. ஸோ செல்லியம்மன் நகர், அறுநூற்றி ஐம்பது ரூபா square feet. So limited flats தான் இருக்குது. So on road site, on road சைட்டில் ஒரு பெஸ்ட்டு சைட்டு, லோ காஸ்ட் ஒரு பட்ஜெட்டில் கிடைக்கக்கூடியது, மிஸ் பண்ணிடாதீங்க. Thank you so much.
போகலாம் மேடம், வழி இருக்கு அந்த பக்கம் போயிடலாம்ல.
வாலாஜாவில் உங்களுக்கு சைட் வேணும், இல்லை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், குறைஞ்ச விலையில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், குறைஞ்ச விலையில் உங்களுக்கு சைட் கிடைக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த வீடியோஸ் நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஜஸ்ட் நீங்கள் கால் பண்ணுங்கள். ஏன்னா ரொம்ப கம்மியான விலையில் போயிட்டுருக்கு. ஃபைவ் ஃபிஃப்டி ருபீஸ் தான் உங்களுக்கு நியர்பை கம்மியால் இருந்து சிக்ஸ் ஃபிஃப்டி ஃபைவ் வரைக்கும் இருக்குது. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. கஸ்டமர்ஸ் ஆல்ரெடி வந்துட்டு போயிட்டுருக்காங்க. ஸோ நிறைய ரிஜிஸ்ட்ரேஷனும் போயிட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில ஆஃபர்ஸ் எல்லாம் இருக்குது. அந்த ஆஃபர்ஸ் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா கீழே நம்பர்ஸ் கொடுக்குறேன், அதை பற்றி கால் பண்ணுங்கள், ஓகேங்களா?